ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பதிவு தான். பொதுவாக ஒரு மாதத்தில் வரக்கூடிய பல்வேறு திதிகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமான திதியாக பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா அமாவாசை திதி தாங்க. அமாவாசையை பற்றி நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கோம். இருந்தாலுமே கூட ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம பார்க்கக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புதிதானது, சுவாரஸ்யமானதும் கூட. ஏன்னா அமாவாசையை பற்றி இன்னுமே நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியறது கிடையாது. அதனால தான் அமாவாசையில் நிறைய பேர் வழிபாடுகள் வந்து செய்யறது கிடையாது. மனித உயிர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல, அதாவது இந்த பூமியில் நம்ம சிறப்பாக வாழணும் அப்படின்னா நம்மளுடைய பாக்கியஸ்தானம் வலுப்பெற்று இருக்கணும். ஸோ இந்த பாக்கியஸ்தானத்தை வலுப்பெறுவதற்காக இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அரும் பெரும் கொடைகள் தாங்க முன்னோர்களுடைய வழிபாடும் குலதெய்வத்தினுடைய வழிபாடும். ஸோ யார் ஒருவர் முன்னோர்களை வழிபாடு செய்ய தவறுறாங்களோ, குலதெய்வத்தை வழிபாடு செய்ய தவறுறாங்களோ அவங்களுடைய குடும்பங்களில் நிறைய பிரச்சனைகளானது இருக்குது. ஸோ வம்சாவளியில் நிறைய பாதிப்புகளை வந்து அடைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கையில் அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் தாங்க. அதாவது முன்னோர்களுக்கு சிராத்தம் செய்யாதவனுக்கு பித்ருதோஷமானது ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருவேளை அதிகமான புண்ணிய பலம் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த பித்ருதோஷத்தை வந்து அவங்களுடைய வாழ்நாளில் வந்து அனுபவிக்காமல் வந்து போகலாம். ஆனால் அந்த பித்ருதோஷம் அவங்களுடைய வம்சத்தினரை கண்டிப்பாக வந்து பாதிக்கும். இதை வந்து மறந்துடாதீங்க. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய தவறு தான் உங்களுடைய வம்சத்தினரை வந்து பாதிப்படைய செய்யும். ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய தலைமுறையருக்கு சொத்து சேர்க்காவிட்டாலுமே கூட பரவாயில்லைங்க, பித்ருதோஷத்தை மட்டும் தயவு செஞ்சு விட்டுட்டு போயிடாதீங்க. ஏன்னா இந்த பித்ருதோஷம் அவங்களுடைய வம்சத்தினரையும் தொடர்ந்து பாதிப்படைய செய்யும். கூடவே கடவுள்கிட்டருந்து கிடைக்கக்கூடிய வரங்களை கூட தடுத்து நிறுத்திடும். ஸோ இது போல் நல்ல வாய்ப்புகளை எல்லாம் இழப்பதற்கு இந்த ஒரு தோஷம் மட்டும் போதும். ஸோ அமாவாசை அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படக்கூடிய திதி, தர்ப்பண பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய வம்சாயினர் பெரிதும் வந்து நலம் தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடியதுன்னா இந்த ஒரு வழிபாடு தாங்க. தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னா பெரிய விஷயமா எல்லாம் பார்க்குறாங்க. தர்ப்பணம் அப்படிங்கிறது பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. அதாவது எள்ளும் நீரும் கொண்டு நம்மளுடைய வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பித்ரு பூமி ரேகையை வழியாக நீரை வந்து வார்த்து தரப்படுவது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தர்ப்பண நீரின் சக்தி பார்த்திங்கன்னா பூமியினுடைய ஆக்கர்ஷன் சக்தியெல்லாம் மீறி மேல் நோக்கி எழும்பி சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் இருக்கக்கூடிய பித்ருலோகத்தை வந்து அடையுதான்.
அதுவும் குறிப்பாக தை அமாவாசை அன்னைக்கு இந்த சக்தி ரொம்ப ரொம்ப அபரிவிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மாதந்தோறும் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் தர முடியாதவங்க ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய தை அமாவாசையில் மட்டுமாவது தர்ப்பணம் வந்து கொடுத்து அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் கொடுத்த பலனை வந்து பெற்றுக்கோங்க. மேலும் இந்த நாளில் முன்னோர்களுடைய படங்களுக்கு மாலை அணிவித்து அவர்களுக்கு பிடித்தமான உணவுகளை எல்லாம் படைத்து வணங்கி அதை காக்கைக்கு வைத்து பிறகு சாப்பிட வேண்டும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஆனால் அன்னைய தினம் அன்னைக்கு உங்களால் முடிஞ்சால் ஏழைகளுக்கு அன்னதானம் வந்து கொடுக்கலாம், வஸ்திரதானம் வந்து கொடுக்கலாங்க. இதெல்லாம் அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப வந்து செய்யக்கூடிய விஷயம். இது வரைக்கும் பித்ருக்களுக்கு கர்ம காரியங்களை வந்து செய்யாதவங்க கூட தை அமாவாசையில் அதை செஞ்சீங்க அப்படின்னா போதும். ஏன்னா அளவிட முடியாத பலன்களை பெறுவதற்கு இந்த ஒரு அமாவாசை போதும். ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய அமாவாசைகளில் மிஸ் பண்ணாமல் வந்து வழிபாடு செய்யுங்க. தை அமாவாசை அப்படிங்கிறது கோடி சூரிய கிரகணத்திற்கு சமமான ஒன்று. அன்றைய தினத்தில் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் பண்ண முடியாதவங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு ஆதரவற்ற முதியவர்களுக்கு உணவு கொடுத்தீங்க அப்படின்னாவே போதும். வீட்லேயோ சரி, இல்லைன்னா சிவன் கோவில்லையோ சரி, ஆத்மார்த்த வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே அதனுடைய பலன்கள் எல்லாம் பெற முடியும். ஸோ தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்ற ஒரு கவலை அப்படிங்கிறது தேவையில்லாதது. மேலும் அமாவாசை திதி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. இந்த அமாவாசையில் நம்ம நிச்சயமாக வழிபாடுகள் செய்யணுங்க. அதாவது நம்மளுடைய பித்ருக்கள் வந்து ஆத்மாவை வந்து சாந்தி அடையணும், அவங்கள வந்து அலைய விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பல கோடி புண்ணியங்கள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு வழியை தவிர வேறு எதுவுமே கிடையாது. நம்முடைய வாழ்நாளில் நம்ம செய்யக்கூடிய மிக பெரிய விஷயமா இதுதான் வந்து பார்க்கப்படுது. ஸோ நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முன்னோர்கள் அவங்க வழிபாடு செய்கிறதே கிடையாது. ஸோ அந்த ஆத்மா சாந்தி அடையாமல் அமைதியை தேடிட்டு இருக்கும். ஸோ உங்ககிட்ட இருந்து அவங்க வழிபாடுகளை வந்து கேட்குறாங்க. அவங்களுடைய பசி தாகத்தை தீர்க்கக்கூடிய கடமை நம்முடையது அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக அமாவாசையில் மட்டும் தவறாமல் வந்து வழிபாடு செய்யுங்க. அவங்களுடைய பசி தாகம் எல்லாத்தையும் போக்கி நமக்கு கொடுக்கக்கூடிய ஆசைகள் தாங்க நம்மளுடைய குடும்பத்தையும் வம்சத்தையும் ரொம்ப சிறப்பாக வந்து வாழ வைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்ய முடியாதவங்களுக்கு தெரியும் நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து அமாவாசை வழிபாடுகளை செய்து பாருங்களேன், என்ன மாற்றங்கள் தான் உங்களுக்கு ஏற்படுது அப்படின்றத நீங்களே வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ அமாவாசையை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நிறைய பதிவுகளில் பார்த்துட்டே தாங்க இருக்கும். பொதுவாக முன்னோர்களுடைய ஆன்மாக்களை யாருமே வந்து பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருவரையும் போய் தனித்தனியாக நம்மளால் வணங்கவும் முடியாது. ஸோ அதுக்காக தான் பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் முன்னிறுத்தி ஒரு உரிய மந்திரங்களோடு செய்யப்படக்கூடிய தில ஹோமம் அப்படிங்கிறது சிறப்பானது. இந்த ஒரு ஹோமத்தை நீங்கள் தவறாமல் செய்து பாருங்கள். எத்தகைய துர்மரணம் அடைந்திருக்கக்கூடிய ஆத்மாவை கூட இது வந்து சாந்தி அடைய செஞ்சுடுங்க. ஸோ ஹோமம் செய்ய முடியாதவங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எளிமையான ஒரு வழி தான் அமாவாசை வழிபாடு.
இந்த நல்ல நாளில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னாலே போதும், எல்லா விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொதுவாக ஒரு உயிர் இறந்து விட்டது அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஆன்மாக்களுக்கு பிறவி குணம் அப்படிங்கிறது இருக்காதான், சாத்வீக குணம் வந்துடும்னு சொல்லுவாங்க. ஸோ முறையான திதி தர்ப்பணம் வந்து கிடைக்கும் பொழுது தான் ஒவ்வொரு ஆத்மாவும் நற்கதி வந்து அடையுது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆத்மாவுமே நற்கதி உடையது தான். அவங்கள நம்ம முறையாக வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவங்களுடைய அனைத்து சக்திகளுமே நம்முடைய சந்ததியினருடைய முன்னேற்றத்திற்கு ஆசீர்வாதமாக வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை போல் யாரெல்லாம் தொடர்ந்து அமாவாசை வழிபாடுகள் செய்து உங்களுடைய வம்சாவளியினருக்கு உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்றத தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது போல் அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில் மிதுனராசி என்பவர்கள் சந்திக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ராசி தான் Mithunam rasi. ஸோ மிதுன ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய டிசம்பர் 30ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசை மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாடை வந்து செய்துட்டு வாங்க. மிதுனராசினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் அடைய போகிறீங்க. ஸோ ஆன்மீக பயணம் போயிட்டு வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வர மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இது நல்ல வெற்றிகளையும் நல்ல முன்னேற்றங்களையும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக பொருளாதார நிலையில் நிறைய விஷயங்களில் பின்னடைவுகளை வந்து பார்த்துட்டு இருந்தக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய நாட்களை எல்லா விதத்துலையும் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. ஸோ நல்ல நல்ல வாய்ப்புகளெல்லாம் உங்களை தேடி வருங்க. அதெல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்கும் உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் கூட இப்போ நீங்கள் தான் வேணும் அப்படின்னு உங்களை விரும்பி உங்கள் கூட வந்து இணைந்துப்பாங்க. ஸோ இது எல்லாமே பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே மிகப்பெரிய மகிழ்ச்சிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் உங்களுடைய புதிய முயற்சிகள், புதுசாக நீங்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இது போல் நல்ல ஒரு யோசனைகள் சிந்தனைகள் எல்லாமே இப்போ தான் உங்களுக்கு வந்து மேலோங்க ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் செய்யறதுக்கான சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் கூட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்படுற மாதிரி தாங்க இருக்கும். கண்டிப்பாக எல்லாமே உங்களுடைய கையில் தான் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகணும் அப்படின்னு உங்களுடைய இறைவன்ட்ட பிரார்த்தனைகள் எல்லாம் செய்துட்டு நீங்கள் உங்களுடைய விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒருவேளை வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்புகளோடு இருக்கக்கூடியவங்கெல்லாம் வியாபாரத்தில் நிறைய தடைகளை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்போ வந்து நீங்கள் போகுதுங்க. படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. வியாபாரம் வந்து சூப்பராக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மேலும் இந்த காலகட்டங்களில் ஒரு சிலருக்கு வேலையில் இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. இது வரைக்குமே கூட நீங்கள் எதிர்பார்த்துருக்கலாம், ஆனால் கிடைக்காம போயிருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக வந்து கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் நிறைய பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மேலும் இந்த நாட்களில் புதுசாக நீங்கள் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட தாராளமாக வந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான பண வசதிகள் எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கடன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட வங்கிகளில் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ மேலும் எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து தீரப்போகுது.
புதுசு புதுசான உறவுகள் உங்களுடைய குடும்பத்தில் வந்து சேர போகிறாங்க. ஸோ இதனால் உங்களுடைய குடும்பம் நல்ல ஒரு நிலையில் வந்து இருக்க போகுது. இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் எல்லாமே வந்து இனி வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுதுங்க. ஸோ இது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவதற்கு கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவில் மிதுனராசி அன்பர்கள் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா நிறைய மாற்றங்களை பார்க்க இருக்கீங்க. அது என்னென்ன வகையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதிர்ஷ்டகரமான நாட்களை எல்லாம் மிதுனராசி அன்பர்களே கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு முறை தான் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கக்கூடிய திறமை தான் நமக்கு ரொம்பவே முக்கியமானது. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நம்ம சேனலில் தினந்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.